விருந்தினர் ரூம் கிளீனிங் நடைமுறை, Guest room cleaning procedure. ஒரு ஹோட்டலின் விருந்தினர் ரூமை கிளீனிங் செய்வது ஒரு முக்கியமான பணியாகும். மேலும் ஹவுஸ்கீப்பிங் துறையில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களும் விருந்தினர் ரூமை கிளீனிங் செய்வதற்கான சரியான நடைமுறையை அறிந்திருக்க வேண்டும். இந்த வீடியோவில் ரூம் கிளீனிங் செய்யும் பழைய முறையை பற்றி அறிந்து கொள்வோம். விருந்தினர் அறையை சுத்தம் செய்ய தேவையான பொருட்கள்: chamber maids trolley, கேடி, duster, Dusky R1, Dusky R2, Dusky R3, Dusky R4, Dusky R5, Dusky R6, spray bottle. விருந்தினர்கள் நடைபாதை வழியாக செல்லும்போது எந்த பிரச்சனையையும் சந்திக்காதபடி ரூமுக்கு அருகில் டிராலியை சரியாக வைக்கவும். விருந்தினர் ரூமின் காலிங் பெல்லை அடிக்கவும் அல்லது 3 முறை தட்டி ஹவுஸ்கீப்பிங் என்று சொல்லவும். இது விருந்தினர் வெளியே யார் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள உதவும். கதவை தட்டுவதற்கு சாவி அல்லது வேறு எந்த பொருளையும் பயன்படுத்த வேண்டாம். 3 முறை தட்டிய பிறகும் ரூமிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றால் ரூமை திறக்க செக்ஷன் கீயை பயன்படுத்தவும். கதவை திறந்த பிறகு ஒரு முறை தட்டி ஹவுஸ்கீப்பிங் என்று சொல்லவும். ரூம் கதவில் கிளீனிங் இன் ப்ராக்ரஸ் கார்டை வைக்கவும். ரூம் கதவை ஒரு கால் பகுதி திறந்து வைத்து உள்ளே செல்லவும். எல்லா திரைச்சீலைகளையும் திறக்கவும். முதலில் கனமான திரைச்சீலைகளை திறக்கவும். பின்னர் மெல்லிய திரைச்சீலைகளை திறக்கவும். பின்னர் எந்த ஒரு துர்நாற்றத்தையும் அகற்ற அனைத்து ஜன்னல்களையும் திறக்கவும். ரூமின் ஏசியை ஆஃப் செய்யவும். விருந்தினர் தங்கள் உடைமைகளை விட்டு செல்லவில்லை என்பதை உறுதிப்படுத்த அனைத்து கபோர்டுகள் மற்றும் டிராயர்களையும் சரிபார்க்கவும். பெட்டிலும் ஒரு முறை பாருங்கள். ஹவுஸ்கீப்பிங் பணியாளர்கள் எதையேனும் கண்டால் அவர்கள் ஹவுஸ்கீப்பிங் மேசைக்கு அறிவிக்க வேண்டும்.
Hello, good morning, मैं 105 से बोल रही हूँ। यहाँ ये रूम डिपार्चर है, यहाँ पे कोई लॉस्ट एंड फाउंड नहीं है।
கழிவுகளை சுத்தம் செய்ய டஸ்ட்பினிலிருந்து கார்பேஜ் பேக்கை அகற்றவும். ரூமில் கிடக்கும் குப்பைகள், பயன்படுத்தப்பட்ட செய்தித்தாள்கள் போன்றவற்றை சேகரித்து அவற்றை ட்ராலியுடன் இணைக்கப்பட்ட கார்பேஜ் பேக்கில் போட்டு பின்னர் டஸ்ட்பின் மற்றும் ஆஷ்ட்ரேக்களை சுத்தம் செய்யவும். ஆஷ்ட்ரேக்களில் எரியும் சிகரெட் துண்டுகள் அல்லது தீக்குச்சி இருக்கலாம். அதை அணைக்க சிறிது தண்ணீர் தெளிக்கவும். பின்னர் ஆஷ்ட்ரேயை காலி செய்து சூடான நீரில் சுத்தம் செய்யவும். இப்போது டஸ்ட்பின்னை சூடான நீரில் சுத்தம் செய்து உள்ளேயும் வெளியேயும் ஒரு டஸ்டர் கொண்டு துடைக்கவும். ஆஷ்ட்ரேயையும் டஸ்டர் கொண்டு துடைத்து பின்னர் அதை அதன் இடத்தில் சரியாக வைக்கவும். டஸ்ட்பின்னுக்குள் ஒரு கார்பேஜ் பேக்கால் லைனிங் செய்து அதன் இடத்தில் வைக்கவும். ரூமில் உள்ள அனைத்து லைட்களையும் ஆஃப் செய்யவும். ஒவ்வொரு ஹவுஸ்கீப்பிங் பணியாளரும் ஒரு ரூமை எவ்வாறு முழுமையாக சுத்தம் செய்வது என்பதை அறிந்திருக்க வேண்டும். நன்கு பராமரிக்கப்படும் ரூம் விருந்தினர்கள் மீது நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.